வணக்கம். அன்னமிட்டு சமையலில் இன்றைக்கி நம்ம சீர் மைசூர் பாக்கு, அதாவது கல்யாணம், வளைகாப்பு போன்ற விசேஷங்களில் நம்ம சீர்தட்டுக்கு வைக்கிற மைசூர் பாக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம அரை கிலோ கடலை மாவில் எப்படி மைசூர் பாக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரை கிலோ கடலை மாவுக்கு ஒன்றரை கிலோ சர்க்கரை, ஒன்றரை கிலோ எண்ணெய் தேவைப்படுங்க. எண்ணெய்ங்கிறது எண்ணெய்ங்கிறது நம்ம ரீஃபைண்ட் ஆயில் வந்து ஒரு கிலோ, அரை கிலோ வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இவங்க எப்படி பண்ணாங்க பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம். ஒன்றரை கிலோ சர்க்கரையில் அரை கிலோ கடலை மாவு கலந்து இப்போது லேசாக தண்ணி விட்டு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் பக்கத்துலேயே எண்ணெயையும் ஒரு கிலோ ரீஃபைண்ட் ஆயிலு அரை கிலோ நெய்யையும் கலந்து நல்லா ஒரு ஸ்டவ்வில் சூடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கிண்ட கிண்ட இது பாருங்கள் பொங்கி பொங்கி வருது. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்ல பதம் வரும்போது அந்த பாகை வந்து இறக்கி ஒரு ட்ரே மாதிரி உட்டு ட்ரே இருக்குது, அதில் ஊற்றிக்கிறாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி சூடாக எண்ணெய் ஊற்றுறதுல தான் மைசூர் பாகு வந்து நல்லா பதத்துக்கு வருதுங்க. நெய் ஊற்றுறாங்க. நம்ம வாசனைக்கு தகுந்த மாதிரி நெய் நெ நெய் வந்து ஒன்றரை கிலோ நெய்யையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு தேவையில்லைன்னா பாதி ரீஃபைண்ட் ஆயிலு பாதி நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ நெய் அரை கிலோ ரீஃபைண்ட் ஆயிலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. மாவு வெந்து பொங்கி வருது. நல்லா கிண்டி விடணுங்க. கைப்பட கைவிடாத கிண்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அரை கிலோ மாவுக்கு நமக்கு ஒரு நூறு துண்டு அளவுக்கு நமக்கு மைசூர் பாகு கிடைக்கிதுங்க. நல்லா மாவு வெந்து வர வர அது நல்லா பொங்கி நுரைச்சிக்கிட்டு வந்து பதத்துக்கு வருது. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே இதை கிண்டுறாரு அவர். நல்லா கிண்டி போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். பக்கத்தில் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணக்கூடாது. ஸ்லிம்லேயே எண்ணெய் நல்லா சூடாக காஞ்சிக்கிட்டு இருக்கணுங்க. இப்படி கிண்டும் போது தான் பாகு, மைசூர் பாகு வந்து நல்லா பதத்துக்கு வருதுங்க. நல்லா இனிப்பு சுவையோட கூடிய மைசூர் பாகு நம்ம சீர்தட்டுக்கு வைக்கிறதுக்கு அருமையாக கிண்டி எடுத்துடுறாங்க. பாருங்கள், மாவு வெந்து வருது. இந்த ஸ்டேஜ்லேயும் நல்லா வெந்த பிறகு இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம எண்ணெயை ஊற்றணும். காஞ்சிக்கிட்டு இருக்கிற எண்ணெயை ஊற்றணும். ஊற்றும்போது நல்லா நுரைச்சி பொங்க பொங்க வரும். மாவு கெட்டி பட்டுருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மைசூர் பாக்கு ரெடி ஆயிரும்.
இதில் வேறு எதுவும் கலக்கக்கூடாதுங்க. நம்ம கிண்டுற பக்குவத்தில் தான் மைசூர் பாக்கு ரெடி ஆகும். இன்னும் நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்கள் வந்து இது கல்யாணத்துக்காக வேண்டி நாங்கள் செஞ்சோம். கல்யாண மைசூர் பாக்கு இது. பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறாங்க. நல்லா வெந்த பிறகு நல்லா பொறி பொறியாக பபுள்ஸாக வந்து நல்லா நம்ம கடையில் விற்கிற மைசூர் பாக்கு மாதிரியே இருக்குது. பாருங்கள், மாவு கெட்டி பட்டுருச்சு. அந்த அதில் உள்ள அந்த காற்று, அந்த ஏர் எல்லாமே வெளியில் வந்து நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். மாவு பாருங்கள், நம்ம அரை கிலோ கடலை மாவு தான் போட்டோம். இப்போ எவ்வளோ மாவு நல்லா வெந்து நல்லா எவ்வளோ மாவு வந்துருச்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு செய்யும்போது இதை விட கம்மியாக ஒரு கால் கிலோ கடலை மாவில் கூட செய்யலாம். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்குறத விட கடையில் சோடா மாவு கூட போடுவாங்க. அதனால் நம்ம வீட்டில் செஞ்சு இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், மாவு சுருண்டு வந்துருச்சு. கடாயில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும்போது நம்ம இந்த பாகை, மைசூர் பாகை தூக்கி கொட்டிக்கலாம். பாருங்கள், எப்படி கிண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். அடி கனமான பாத்திரம் வச்சுக்கணும். நல்லா வெயிட்டாக இரும்பு கடாயில் வச்சுக்கணும். ரெடி ஆயிடுச்சு மைசூர் பாக்கு. இப்போ பாருங்கள், தூக்கி அந்த அச்சில் ட்ரேயில், உட்டு ட்ரேங்க இது வந்துட்டு இதில் தூக்கி கொட்டிட்டாங்க. இதை கொஞ்சம் நேரம் நல்லா நல்லா தட்டி விட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டோன்னுமே செலசு போடுவாங்க. பீஸ் பீஸாக கட் பண்ணுவாங்க. பாருங்கள், நல்லா தட்டி லெவல் பண்ணுறாரு. லெவல் பண்ணிவிட்டு நல்லா கத்தி வச்சு கட் பண்ணி பீஸ் போட்டு அப்படியே தட்டி விடுவாங்க. அதை எப்படி கட் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ லாபம் லாவகமாக எடுக்கிறாங்க. இவங்களுக்கு நல்லா அந்த மாதிரி செஞ்சு அனுபவம் ஜாஸ்தி, அதனால் சட்டுன்னு பண்ணுறாங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்டு அப்படியே தலைகீழ கமுத்து எடுக்கிறாங்க. மைசூர் பாக்கு வந்துருச்சு. அதை வந்து கட் பண்ணி பீஸ் பீஸாக எடுத்து வைக்கிறாங்க. பாருங்கள், இது நல்லா நிரவி விடணும். அப்போ தான் ஒரு லெவலில் இருந்தால் தான் நல்லா கரெக்டாக இருக்கும். அதுக்காக வேண்டி இந்த அடி தட்டையாக உள்ள இந்த படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சு நல்லா நிரவி விடுறாரு. இதை கட் பண்ணுறதுக்கும் தேவையான கத்தி வச்சுருக்காரு. இதை பாருங்கள், இந்த கத்தியை வச்சு நல்லா கட் பண்ணி பிசுரெல்லாம் நீக்கிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துருவார். இவங்க கல்யாணத்துக்கு சமைக்கிறவங்க. இந்த மாதிரி ஸ்வீட்டு பலகாரம் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க.
பீஸ் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆகுதுங்க. இது கட் பண்ணி பீஸ் போட்டு எடுத்து முடிக்கிறதுக்குள்ளாரையும் ஒரு மணி நேரம் ஆகுது. கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டிய வேலைங்க இது. அவசரப்பட்டால் முடியாது, பதத்துக்கு வராது, மைசூர் பாக்கு சரியாக வராது. நம்ம பொறுமையாக இதை வந்து செஞ்சு எடுக்கணும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கங்க. இதில் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி அந்த பொருளெல்லாம் வச்சு நீங்கள் பண்ணுனீங்கன்னா அருமையான மைசூர் பாக்கு ரெடி ஆயிரும். நீங்களும் கடையில் உள்ள மைசூர் பாக்கு மாதிரியே டேஸ்ட் பண்ணலாம். இது வந்து சீர்தட்டுக்கு வைக்கிறதுக்கு மைசூர் பாக்கு ரெடி பண்ணுறோம். பாருங்கள், அரை கிலோ மாவு தாங்க கடலை மாவு. எவ்வளோ நிறையா மைசூர் பாக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து நூறு பீஸ் வரைக்கும் இதில் கிடைக்குங்க நம்ம இந்த மைசூர் பாக்கு. இது வந்து இலைக்கி வைக்கிறதுக்கோ இல்லை பந்தியில் இலையில வைக்கிறதுக்கோ இல்லை சீர்தட்டில் அடுக்கி வைக்கிறதுக்கோ கடைங்களுக்கோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம்.